நைட்டு தூங்கிட்டு காலையில எழுந்திருக்கும் போது காலை கீழவே ஊன முடியாதுங்க. அப்படியே கால் குத்துற மாதிரி இருக்கும், கால் ரொம்ப பெயினா இருக்கும். அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் ரெண்டே காரணம் தாங்க. அது என்னங்கிறது வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு day eighty three. First one ஜவ்வு இன்ஃபிளமேஷன் ஆகுறது. செகண்ட் ஒன் பாதங்காலோட எலும்பு வந்து தேய்மானமாகி ஒரு முள்ளு ஷேப்க்கு நீட்டிட்டு இருக்குங்க. அதனால காலை நம்ம கீழவே ஊன முடியாதுங்க, ரொம்ப பெயினா இருக்கும். அது மட்டும் இல்லாம தைராய்டு இருக்கிறத பார்க்கவே மாட்டாங்கங்க. அது இல்லாம ஷார்ட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா வெயிட் கெயின் ஆனா கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். இதுக்கான சொல்யூஷன் பாத்தீங்கன்னா ஜவ்வு பிரச்சனைக்கு பிசியோதெரபி இருக்குங்க. அதை நம்ம ரெகுலரா பண்ணிட்டு வரலாம். நெக்ஸ்ட் எலும்பு தேய்மானத்துக்கு எக்ஸ்ரே எடுத்து பாருங்க. எந்த இடத்துல எலும்பு தேய்மானமாகி ஷார்ப்பா இருக்கோ அந்த இடத்துல இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. அப்பயே ஓரளவுக்கு வலி உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிடும். அது மட்டும் இல்லாம எலும்பு தேய்மானத்துக்கும் நிறைய எக்ஸசைஸ் இருக்குங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு பெயின் வந்து கண்ட்ரோல் ஆகும். இதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டவல் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணலாங்க. செகண்ட் ஒன் படியோட எஜ்ஜில் குதியங்கால் இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. அப் அண்ட் டவுன் டைரக்ஷன்ல ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிட்டு வாங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட குதியங்கால் பெயினுக்கு சூப்பரா ஒரு ரிலீஃபா இருக்குங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க. பாதங்கள் குதியங்கால் பிரச்சனை இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.